சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் கடுமையான வெயில் கொளுத்தி வரும் நிலையில் பெரியார் சிலை சிக்னலில் கடும் வெயிலில் நீண்ட நேரம் காத்திருந்து சிரமப்பட்டு செல்லும் வாகன ஓட்டிகளின் நலன் கருதி ஸ்ரீ விசாலம் சிட்பண்ட் லிமிடெட்,சொர்ணலட்சுமி சமூக சேவை அறக்கட்டளை இணைந்து போக்குவரத்து காவல்துறையின் ஆலோசனை மற்றும் ஒத்துழைப்போடு பசுமை பந்தல் அமைக்கப்பட்டது. ஒரு வார காலமாக இந்த பந்தல் மிகுந்த சிரமத்திற்கு மத்தியில் இரவு நேரத்தில் மட்டுமே வேலை செய்ய முடிந்த நிலையில் இன்று வேலையும் முழுவதுமாக முடிக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்பட்டது. இந்நிகழ்வில் காரைக்குடி காவல் துணை கண்காணிப்பாளர் பிரகாஷ், போக்குவரத்து ஆய்வாளர் முத்துராமலிங்கம், சொர்ணலட்சுமி சமூக சேவை அறக்கட்டளை பொறுப்பாளர்கள், ஸ்ரீ விசாலம் சிட்பண்ட் நிறுவன பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். பசுமை பந்தலை திறந்து வைத்த காவல்துறை கண்காணிப்பாளர் பிரகாஷ் பத்திரிகையாளர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களிடம் கூறுகையில், இதுபோன்ற சமூக நல பணிகளில் தன்னையும் இணைத்துக் கொண்டு உங்களுடன் பணியாற்றுவது மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது என தெரிவித்தார். மேலும் இந்நிகழ்வில் பொதுமக்களுக்கு வளர்ப்பு மரக்கன்றுகள் வழங்கப்பட்டு இவற்றை உங்கள் வீடுகளில் அல்லது பொது இடங்களில் வைத்து தண்ணீர் ஊற்றி நன்கு பராமரித்து பயன்பெற வேண்டும் என மரக்கன்றுகளை வழங்கிய சமூக ஆர்வலர்கள் பொதுமக்களிடம் கேட்டுக்கொண்டனர். இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்த வழக்கறிஞர் விமல், சீராளமதன் மற்றும் அறக்கட்டளை பொறுப்பாளர்கள் கணேஷ் பாண்டியன், மாதவன், அரவிந்த் கிருஷ்ணா ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களை வரவேற்றனர்.
அப்படி நிற்க.